ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது அனைத்து வயதினருக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி yoga. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி சிறப்பாக இயங்கச் செய்வது. நம்ம பல வகையான பயிற்சிகள் இந்த இதில் கொடுத்துருக்கோம். ஒரு குறிப்பிட்ட உறுப்புகளை நன்றாக இயங்கச் செய்வதற்கே பல வகையான முத்திரைகள் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் எதுனாலும் செலக்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாலும் உங்களுக்கு பலன்கள் முழுமையாக கிடைக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி. அந்த மூளைக்கு கீழே இருக்கக்கூடிய மிக அற்புதமான சுரப்பிகள். இந்த நாளமில்லா சுரப்பிகள் நன்றாக இயங்கினா தான் நம்ம சுறுசுறுப்பாக, இளமையாக, உற்சாகமாக, நல்ல எண்ணத்தோடு செயல்பட முடியும். இப்போ நிறைய நபர்களுக்கு முடி உதிர்தல், அதே மாதிரி இளநரை ஏற்படுதல், அதே மாதிரி அவங்களுக்கு சோம்பல் தன்மை இருக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே புத்திரபாக்கியம் இல்லாத நிலை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா உடம்புல உயிராற்றல் நன்றாக இருக்கணும்னா அந்த பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி நன்றாக இயங்கணும். அது சரியான விகிதத்தில் இரத்தத்தோடு கரெக்டாக கலந்தால் தான் நமக்கு சுறுசுறுப்பு, இளமை, உற்சாகம், புத்திபூர்வமாக இயங்குதல், அந்த முழுமையான ஆரோக்கியம், இவை அனைத்துமே இந்த இரண்டு சுரப்பிகளை மையமாக கொண்டு இருக்கின்றது. இந்த இன்ட்யூஷன், உள்ளுணர்வுன்னு சொல்கிற பாருங்க, நல்லா ஆழ்ந்து கிரகித்து நம்முடைய சொந்த வாழ்க்கையிலே நாளைக்கு இப்படித்தான் நடக்கும், இதை தான் செய்யணும் அப்படின்னு செயல்படக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது இந்த சுரப்பிகள். அப்போ இந்த சுரப்பிகளில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன மாறுபாடுகள் தான் நமக்கு இந்த சோம்பலையும் இளமையின்மையும் கொடுக்கின்றது. அப்போ இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய இந்த முத்திரை பயிற்சிகள் பிட்யூட்டரி பீனியல் சுரப்பியை மிக மிக சிறப்பாக இயங்கச் செய்யும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஹாகினி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு நாற்காலியில் அமர்ந்து முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஹாகினி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து பயிற்சி பண்ணிக்கலாம். எல்லா விரல் நுனிலையும் லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கோம். அது அப்படி ஆழ் மனதில் அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பிக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சேரை சைடில் ரெண்டு கை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் சேரில் முன்னாடி உட்காந்துட்டு மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு நல்லா பின்னாடி எவ்வளோ தூரம் வளைய முடியுமோ பொறுமையாக வளைங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துருங்க. ஒரு நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக பின்னாடி வளைங்க. கழுத்து பகுதி நல்லா பின்னாடி வளைச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துருங்க. இப்போ கை அப்படியே ஆதி முத்திரையை வச்சுக்கோங்க. மெதுவாக ரெண்டு கையும் மேலே கும்பிட்டுக்கோங்க. ஆதி முத்திரையோடு சேர்த்து வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக கைகளை கொண்டு வந்துருங்க. கை மடியில் வச்சுக்கோங்க, முட்டியில் வச்சுக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை கை ஆதிமுத்திரை. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க ரெண்டு கையும். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கைகளை கொண்டு. கைகளை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படி கை ஆதிமுத்திரை வச்சுட்டு ஸ்டமக் கிட்ட வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கீழே குனிங்க முடிஞ்ச அளவு. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒவ்வொரு பார்ட்ஸ்லேயும் ஒரு பதினஞ்சு செகண்ட் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இதயத்தினுடைய வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வெளித்தசைகள், வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படியே நெற்றி புருவ மையம் அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை சாந்தமான மனநிலையில் கூர்ந்து தியானிக்கவும். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பிக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அந்த உணர்வு எல்லாமே நெற்றி புருவ மையத்தில் ஆக்ஞை சக்கரம் அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி பிட்யூட்டரி பீனியல் சுரப்பிக்கு கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை ஹாகினி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பிக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். நாளமில்லா சுரப்பிகள் அனைத்துமே நல்ல பிராண ஆற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துட்டு மூச்சு உள்ளெழுத்துட்டு மெதுவாக பின்னாடி சாயுங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. இப்போ கை அப்படியே ஆதி முத்திரையை வச்சுக்கோங்க. மெதுவாக கை மேலே ரெண்டு கை மேலே சேர்த்து சேர்த்து வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கை அப்படியே ஆதிமுத்திரை, மெதுவாக கை மேலே சேர்த்து கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கையை கீழே கொண்டு வந்துருங்க. இப்போ ஆதி முத்திரையில் கை ஸ்டமக்கிட்ட வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. அப்படி கை சின்முத்திரை. நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பிக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, எளிமையான பயிற்சி நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் அந்த நாளமில்லா சுரப்பிகள், குறிப்பாக பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி நன்றாக சரியான முறையில் இயங்கினா தான் சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, இளமையோடு நாம் நல்ல சிந்தனையோடு வாழ முடியும். இந்த பயிற்சிகளை அனைவருமே பயிற்சி பண்ணுங்க. வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.